தேசிய அளவில் கிழித்து தொங்க விடப்படும் விஜயின் இமேஜ், இது நமக்கு தேவையா தளபதி புலம்பும் ரசிகர்கள். நடிகர் Vijay நடிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் கோட் திரைப்படம் கடந்த செப்டம்பர் 5ஆம் தேதி மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியானது. ஆனால் படம் Vijay ரசிகர்கள் மத்தியிலேயே கலவையான விமர்சனங்களை பெற்று வருகிறது. டி-ஏஜிங் தொழில்நுட்பம் தளபதியின் இளமையான தோற்றத்தை மிகவும் மோசமாக காட்டியிருக்கிறது. இதற்கு அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தாமலேயே படத்தை எடுத்திருக்கலாம். மொத்தமாகவும் படம் சுமார்தான். ஆங்காங்கே கேமியோக்களை வைத்து படத்தை வெங்கட் பிரபு சமாளித்தது அப்பட்டமாக தெரிகிறது என Vijay ரசிகர்களே புலம்பி வருகின்றனர். மறுபுறம் அவரது தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டு அறிவிப்பு தற்பொழுது வரும், இப்பொழுது வரும், எப்பொழுது வரும் என்று எதிர்பார்த்திருந்த நிலையில் மாநாடு கடைசியில் அக்டோபருக்கு தள்ளி போகவும் வாய்ப்பிருக்கிறது என்ற தகவல் மேலும் அவர்களை வருத்தமடைய வைத்திருக்கிறது. செப்டம்பரில் மாநாடு நடத்தினால்தான் சரியாக இருக்கும். அக்டோபர் மாதங்களில் ஒருவேளை மழை குறுக்கிட்டு மீண்டும் தள்ளி போக வாய்ப்புகள் அதிகம். கட்சி தொடங்கியது முதலே எல்லாவற்றிலும் சொதப்பலே மிஞ்சி இருக்கிறது. எங்களையே திருப்திப்படுத்தாத தளபதி எப்படி கட்சி தொடங்கி பொதுமக்களின் அபிமானத்தை பெறுவார்? இது குறித்து தளபதி பரிசீலனை செய்ய வேண்டும் என தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களும் வருத்தத்தில் இருந்து வருகிறார்களாம். இது ஒருபுறம் இருக்க, விஜய்க்கு 200 கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்து நடிக்க வைத்த கோட் திரைப்படம் வசூலில் எதிர்பார்த்த அளவுக்கு செல்லாதது படத்தை தயாரித்த AGS நிறுவனத்தை நெருக்கடிக்கு ஆளாக்கி இருக்கிறதாகவும், படம் இவ்வளவு வசூல் அவ்வளவு வசூல் என்று அதிகாரப்பூர்வமாக போஸ்டர்கள் வெளியிட்டாலும் ஆன்லைன் புக்கிங் எண்ணிக்கைகளின் அடிப்படையில் படம் முதல் 2 நாட்களுக்கு பிறகு மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்திருப்பதாக விமர்சனங்களும் எழுந்து வருகிறது. ஆகையால் எதற்கு வசூல் நிலவரங்கள் குறித்து தயாரிப்பு நிறுவனம் போஸ்டர்கள் வெளியிட வேண்டும் என சினிமா வட்டாரங்களே கேள்விகளை எழுப்பி வருகின்றன. இந்த நிலையில் மற்றுமொரு அறிவிப்பாக விஜயின் 69வது படம் இயக்குனர் hvinoth இயக்கத்தில் KVN தயாரிப்பு நிறுவனம் தயாரிக்கும் படத்திற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் சமீபத்தில் வெளியானது. படத்தின் போஸ்டரை பார்த்தாலே தெரிகிறது, இது நிச்சயமாக அரசியல் சார்ந்த படமாகத்தான் இருக்கும். விஜயகாந்த் யுக்தியை முழுவதுமாக பயன்படுத்த போகிறார் Vijay என்ற புரிதலும் இருக்கிறது. ஆனால் இந்த படத்திற்கு Vijay 275 கோடி ரூபாய் சம்பளம் பெற இருக்கிறார். அதன் மூலம் இந்தியாவின் அதிக சம்பளம் பெறும் நடிகர் என்ற புகழுக்கு சொந்தக்காரராக மாறுகிறார் என தமிழக ஊடகங்களில் இருந்து தேசிய ஊடகங்கள் வரை இதே பேச்சாகத்தான் இருந்து வருகிறது. Vijay ஒரு தமிழ் நடிகர். அவர் இந்தியாவின் அதிக சம்பளம் வாங்கும் நடிகர் என்ற உச்சத்திற்கு செல்லும் பொழுது நாம் பெருமை அடையத்தான் வேண்டும், அதில் சந்தேகமில்லை. ஆனால் பாக்ஸ் ஆபீஸில் ஒன்றுக்கும் மேற்பட்ட 1000 கோடி ரூபாய் வசூல் படங்களில் ஹீரோவாக நடித்த பிரபாஸ் மற்றும் ஷாருக் கான் கூட இவ்வளவு சம்பளம் வாங்கியதில்லை. நடிகர் Vijay தனது கரியரில் அதிகபட்சமாக லியோ திரைப்படம் தான் 600 கோடியை தாண்டி இருக்கிறது. அதுவும் ஒரே ஒரு திரைப்படம் தான். கோட் திரைப்படம் அந்த வசூலை தொடுமா என்பதே சந்தேகமாக இருக்கும் வேளையில் 275 கோடி ரூபாய் சம்பளம் என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. நடிகர் Vijayயும் பிரபாஸ், ஷாருக் கான் போல் 1000 கோடி ரூபாய் வசூலை தனது படங்களை அடிக்க வைத்தால் அவர் இவ்வளவு சம்பளம் வாங்குவது நியாயம். இந்த தகவல் உண்மையா பொய்யா என்ற கோணமும் இருக்கிறது. ஒருவேளை நான் 275 கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுவிட்டு அரசியலுக்கு வருகிறேன் என்ற பிம்பத்தை உருவாக்க Vijay தரப்பு இந்த சம்பள தகவலை பரப்பி வருகிறதோ என்ற கோணமும் இருக்கிறது. மேலும் Vijayயின் ரசிகர்களின் மன ஓட்டத்தை நன்றாக புரிந்து கொண்ட KVN தயாரிப்பு நிறுவனம் இது Vijayயின் கடைசி படம் என்று தெளிவாக அறிவித்து படத்தை இப்போதிலிருந்து விளம்பரப்படுத்த தொடங்கி இருக்கிறது. சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு Vijay படங்கள் நடிக்க தொடங்கினார், Vijay ரசிகர்களை ஏமாற்றுகிறார் என்று ஆகாதா என்றும் சினிமா மற்றும் அரசியல் பார்வையாளர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.